நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கே.
என்னாச்சுமா?
நானும் அப்பாவும் இது வரைக்கும் கோயிலுக்கு வெளியே வியாபாரம் நடத்தி வாழ்க்கையை ஓட்டிட்டு இருந்தோம். இவங்கள நல்லா படிக்க வச்சோம். ஆனா உன்னை படிக்க வைக்க முடியலையே.
நாங்க படிக்கணும்னு தானே அக்கா படிப்பே விட்டா.
மீனா, நீயும் என் கூட பூக்கட்ட வந்துட்ட. உன் எதிர்காலம் என்னாகுமோன்னு எனக்கு பயமா இருந்தது. ஆனா நீ இந்த துறையில படிப்படியா முன்னேறி வந்திருக்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையாவும் இருக்கு மீனா.
அம்மா, நீயும் அப்பாவும் எனக்கு தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுத்து வளர்த்திருக்கீங்க. அது போதும்மா எனக்கு.
அதுக்கு நாங்க எதுவும் பண்ணலடி. உனக்கு புருஷன் நல்லவரா அமைஞ்சிருக்காரு. மாப்பிள்ள மாதிரி ஒருத்தர் உனக்கு வாழ்க்கையில அமைஞ்சது பெரிய வரம்.
உண்மைதாம்மா, அவர் இல்லைன்னா இன்னைக்கு நான் இங்க இல்ல.
புருஷனோட ஆதரவு இருந்தா போதும் மீனா. ஒரு பொண்ணு வாழ்க்கையில எதையும் சாதிக்க முடியும். நீயும் மாப்பிள்ளையும் இன்னும் பெரிய இடத்துக்கு போகணும்.
கண்டிப்பாம்மா.